ஸ்மார்ட் கார்டில் வந்து நீங்கள் என்னென்ன பொருள்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க, அது எப்படின்றத ஃபுல் டீட்டெயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சைட்டை டிஎன்பிடிசி வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. அதுக்கான வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண உடனே இதில் பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்குல்ல ஃபஸ்ட்டு இதில், ஓகேவா? அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்கும். சரிங்களா? உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இருக்க கேப்சர் கோட் என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு உள்ளே லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது மொபைல்லையும் சரி சிஸ்டத்துலையும் சரி இதுதான் ப்ரொசீஜரு. இப்போ எனக்கு ஓடிபி வந்துருச்சு, ஏழு டிஜிட் நம்பரு, அதை ஃபுல்லாக கொடுத்துட்டு பதிவு செய்யணும் கொடுத்தோன்னே எனக்கு கார்டு ஓப்பன் ஆயிடுச்சுங்களா? ஓகே, இதில் இந்தாண்ட லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றின ஃபுல்லாக டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நகல் கு மின்னணு குடும்ப அட்டைன்னா நீங்கள் வந்து டூப்ளிகேட் அட்டை, ஓகேவா? நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற அட்டை வந்து எதாவது மிஸ் எதாவது ஆயிடுச்சு, இல்லை டேமேஜ் ஆயிடுச்சோ இல்லை தொலைஞ்சிச்சோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் அதில் இருந்து செக் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க உறுப்பினர் அப்படின்றத குடும்ப உறுப்பினரில் கொடுத்து செக் பண்ணுறது. ஓகேங்களா? உங்களுடைய உரிமை வழங்கணும்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பொருள்லாம் தருவாங்க, அது எவ்வளோ அளவுக்கு அப்படின்றது. ஃபஸ்ட்டு அரிசி பிஹெச் இதில் சே அரிசி வந்து இருபத்தஞ்சி கிலோ உங்களுக்கு எலிஜிபிள். அடுத்தது மண்ணெண்ணெய் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ, ஆ சாரி மூணு லிட்ரு, பாம் ஆயில் வந்து ஒரு லிட்ரு, பிஹெச் அரிசி வந்து இருபத்தஞ்சி லிட்ரு, சர்க்கரை வந்து ரெண்டு கிலோ, துவரம்பருப்பு ஒரு கிலோ, கோதுமை அஞ்சு கிலோ. ஓகேவா? இதெல்லாம் வந்து உங்கள் அட்டைக்கு இப்போ நான் லாகின் பண்ணி வச்சுருக்க அட்டைக்கு வந்து எலிஜிபிள். ஓகேவா? இவங்கெல்லாம் இந்த பொருளெல்லாம் வாங்கிக்கலாம். ஓகேவா? அடுத்தது இந்தாண்ட செல்வாங்க பரிவர்த்தனைன்னு இருக்குல்ல, இது என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனைகள் நீங்கள் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண இது. ஓகேவா? நீங்கள் ரேஷன் கார்டிலிருந்து இப்போ வாங்கினது, இப்போ நான் அந்த ஒரு ஜனவரி மாதம் வராது, பட் அதுக்கு முன்னாடி டிசம்பரு நவம்பர் அந்த மாதிரி மாதம் நான் கொடுக்குறேன். ஓகேவா? டிசம்பர் கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நான் வாங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி டிசம்பரில் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்ற இது வந்து பாருங்கள், எவ்வளோ அமௌண்ட்டு என்னன்றது எல்லாம் ஷோ ஆகுதுங்களா? இதுதான் பரிவர்த்தனையோட பதில்னா நீங்கள் ஆல்ரெடி வாங்கின, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணது ரேஷன் கடையிலேருந்து என்னென்ன பொருள் வாங்கினேன், நான் ஒரு கிலோ துவரம் பருப்பு வாங்கியிருக்கேன், அது முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஓகே, இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஒரு சில இது எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் ஏதாவது டீட்டெயில் தேவை, நான் இல்லை வாங்கினா இல்லைனா நீங்கள் வாங்காமலே வாங்கினேன்னு சொல்லி வந்ததுன்னா கூட நீங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக கூட இதை யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே கீழே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். என்னென்னு பாருங்கள், சா எண்ணெய், சமையல் எண்ணெய் ஒரு ஒரு பாக்கெட்டு இருபத்தஞ்சி ரூபாயும், சர்க்கரை ரெண்டு கிலோ அது இருபத்தஞ்சி ரூபா மொத்தம். ஓகேவா? மொத்த தொகை எழுபத்தஞ்சி ரூபான்னு இருபத்தஞ்சி ஒன்று ஐம்பது ஒன்று. ஓகே, இதெல்லாம் கொடுத்துட்டு பேக் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பரிவர்த்தனையில் வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு எந்த மந்த்துக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நடப்பு மந்த்னா நீங்கள் கரண்ட் மந்த்தில் என்னென்ன வாங்குறீங்களோ அதை வச்சு செக் பண்ணுறது. ஓகேவா? அடுத்து இந்தாண்ட வாங்க குறைகள். அதுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குறைகள் என்ன குறைகள்ன்றதை நீங்கள் வந்து ஒரு பத்து குறைகள் வந்து நீங்கள் அவங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். அது எப்படி சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே புதிய குறைகளை சேர்க்கன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய புகார் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஏதாவது இதுவாக இருந்தால் உங்களுக்கு கடையில் எதனா பொருள் ஒழுங்காக போடலை இல்லை அந்த மாதிரி இருந்தால் அது என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் பாருங்கள். ஜஸ்ட்டு பாருங்கள், நியாய விலைக் கடையில் குறித்து நேரத்தில் செயல்படவில்லை, பயனாளர் கூடுதல் தொகை வசூலிக்கிறாரு, உங்ககிட்ட இருந்து அதிகமாக பணம் வாங்குறாங்க, இல்லை அவங்க டைமுக்கு திறக்காமல் வேறு என்ன பண்ணுறாங்க, இல்லை கொடுக்குற பொருள் வந்து தரமாக இல்லை, அந்த மாதிரி இருந்தால் இதில் நீங்கள் புகார் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த புகார் எப்படி பண்ணுற வீடியோ நான் தனியாக போடுறேன். பட் ஜஸ்ட்டு அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து என்னென்னு வந்தீங்கன்னா குறைகள், அடுத்தது குறுஞ்செய்திகள் குறைகள். நீங்கள் இது வரைக்கும் புகார் பண்ணதுக்கான இது எல்லாமே அதில் வந்து இருக்கும், நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது கருத்து. கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு ஆலோசனை, சார் இந்த ரேஷன் கார்டில் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கொடுக்குறது. ஓகேவா? அடுத்த கருத்து பண்ணால் அட்டை பிறழ்வுகள். அட்டை பிறழ்வுகள் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த குடும்பத் தலைவர் மாற்றுறது, பேர் நீக்கிறது, பேர் சேர்க்கறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதில் கொடுத்து தான் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த அட்டை சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை, முகவரி மாற்றம், சிலிண்டர் எண்ணிக்கை மாற்றம், அட்டை வகை மாற்றம், அந்த மாதிரி இது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து மாற்றிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஓகேவா? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே தெரியும். அட்டை முடக்கம், அட்டை குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்க, இதில் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் ஷோ ஆகும். அதில் கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் இது பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருட்கள் விரும்பும். நீங்கள் என்னென்ன பொருட்கள்லாம் விரும்புகிறீங்க அப்படின்றத நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு இந்த இதில் வந்து இந்தந்த பொருள்லாம் தாங்க அப்படின்றத நம்ம ச சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பிப்ரவரியிலேருந்து எந்த மந்த்து இப்போ இது பண்ணுறோமோ அந்த மந்த்தோட கொடுத்துட்டு இந்த மந்த்தில் எனக்கு அரிசி வேணும், மண்ணெண்ணெய் வேணும், பாமாயில் மட்டும் போதும், சர்க்கரை இதெல்லாம் தேவையில்ல, எனக்கு அது வேணாம், இப்போ நான் வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரின்னா அதை கொடுங்க. இல்லை எனக்கு எல்லா பொருளும் வேணும் அப்படின்றத கொடுங்க. இதில் நிரந்தரமாக இல்லை வரைய, அந்த மந்த்து மட்டும்னா வரைன்னு கொடுங்க. எனக்கு நிரந்தரமாகவே இந்த அந்த பொருள் மட்டும் வந்தால் போதும்னா நிரந்தரம் கொடுத்துட்டு எது எதெல்லாம் வேணுமோ டிக் பண்ணிவிட்டு கீழே இருக்க டிக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு பதிவு செய்யு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை நல்லா தேர்ந்தெடுங்க. ஒருவேளை என்னால் கொடுக்கப்பட்ட விவரங்கள் தவறாக அல்லது உண்மையாக விளங்கினால் தெரிய வந்தால் விநியோக குடும்ப அட்டை ரத்து செய்யப்படுத்தப்படும். நீங்கள் இதில் ஏதாவது தப்பாவோ ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணாவோ அவங்க கார்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால் கேர்ஃபுல்லாக வந்து வேணும்னா கொடுங்க, வேணும்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? உங்களுக்கான இதில் பற்றின டீட்டெயில் சொல்கிறதுக்காக தான் நான் அந்த இன்ஃபர்மேஷன் சொன்னேன். ஓகே, அடுத்தது இது எல்லாமே வந்தாச்சு. என் பின்வருங்கள ஃபஸ்ட்டு இது அந்த ஹோம் பேஜில் இதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அட்டை வந்து ஆக்டிவேட்டில் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கலாம். குடும்ப அட்டை வேணுனாலும் எடுத்துக்கலாம். உங்களோட குடும்ப அட்டை நம்பரு, எத்தனை பேர் குடும்பம் இருக்காங்க, சிலிண்டர் எத்தனை வச்சுருக்கீங்க, எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கு, எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களோட அட்ரஸ் முதல் கொண்டு. ஓகேவா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் தமிழ் டெக்னாலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ண அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.